ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னீர் peanut masala. ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டை வந்து ஃபஸ்ட்டு வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் வந்து போட்டு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதுவும் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கி வச்சுக்கலாம். இவ்வளோ தான் நம்மளோட குழம்புக்கான பேஸ். இது மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா போதும். அதுக்கப்புறம் இப்போல்லாம் நான் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு மில்லில் தான் வந்துட்டு நான் கோதுமை வாங்குகிறேன். ஏன்னா இப்போ வாங்குகிற கடையில் வர மாவு எல்லாமே ரொம்ப பாலிஷ் பண்ணி வருது. ஸோ எங்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கோதுமையாக முழுசாக வந்து அரைச்சி செய்கிற மாவு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ நாங்கள் எப்போவுமே வந்துட்டு அந்த மாவு மில்லில் தான் போய் வாங்கிப்போம். அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படி சொல்லிட்டு நமக்கு வேணுங்கிற சைஸில் வந்து கிடைக்கும். நான் வந்து அஞ்சு கிலோ மாவு வந்து வாங்கியிருந்தேன். அதை தான் இன்றைக்கி வந்துட்டு ஓப்பன் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அந்த மாவு வந்து நல்லா பிணைஞ்சு வச்சுக்கலாம். சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷம் பிணைஞ்சு வச்சாலே போதும், நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பட்டர் போட்டு சுட்டோம்னா இன்னும் சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கிரேவிக்கு இன்னொரு பொருள் சேர்க்கணும், அதான் பீனட்ஸ். இதை வந்து ஃப்ரை பண்ணி போட்டோம்னா ஒரு ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் அதையும் ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கிரேவிக்கு வந்துட்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக பட்டரும் சேர்த்திட்டு கொஞ்சமாக ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஆட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்சிருந்த இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, அப்புறம் பீனட்ஸு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி நிறையா தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டோம்னா நம்மளோட கிரேவி வந்து ரெடி ஆகிடும். கிரேவிக்கு வந்து என்ன மசாலா போட்டிருக்கேன்னா கொஞ்சமாக கரம் மசாலா மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் சுகர் வந்து சேர்த்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க விட்டு கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் இறக்கினிங்கன்னா சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆகிடும். இந்த சிம்பிளான ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.